Meenakshi Faculty of Allied Health Sciences B S c Technology courses. Apply now. மக்களவைத் தேர்தல்ல பாஜகவுடைய ஆணவம் அகம்பாவத்தால தான் கடவுள் ராமர் வெறும் இருநூத்தி நாற்பத்தோரு இடங்களை மட்டுமே கொடுத்திருக்காருன்னு அந்த கட்சியோட தாய் அமைப்பான rss இயக்கத்தோட மூத்த தலைவர்கள்ல ஒருவரான indreshkumar கடுமையா விமர்சிச்சிருக்காரு. மக்களவை தேர்தல்ல பாஜகவுக்கு ஆதரவா உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்கள்ல rss இயக்கத்தினர் தேர்தல் பணியாற்றலன்னு முன்னாடியே சொல்லப்பட்டது. ஒரு கட்டத்துல rss வழிகாட்டுதலே இல்லாம பாஜக தனித்தே இயங்கக்கூடிய அளவுக்கு விஸ்வரூபம் பெற்றிருக்குன்னு பாஜக தலைவர் ஜே பி நட்டாவும் பேசியிருந்தார். rss இயக்கத்துடைய கோட்டையான நாக்பூர்ல பாஜகவுடைய நிதின் கட்கரிய தோற்கடிக்க டெல்லி பாஜக மேலிட தலைவர்கள் குழு சதித்திட்டம் தீட்டினதாகவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் பாஜக பெரும்பான்மை பெற முடியாம வெறும் இருநூற்று நாற்பது இடங்கள்ல தான் வெற்றி பெற முடிஞ்சிருந்தது. இதையடுத்து rss இயக்க தலைவர் மோகன் பகவத் வெளிப்படையா பாஜகவுடைய அகம்பாவம் ஆணவ போக்க விமர்சிச்சிருந்தார். இதை தொடர்ந்து ஜெய்ப்பூர்ல நடைபெற்ற நிகழ்ச்சி ஒண்ணுத்துல rss தேசிய செயற்குழு உறுப்பினரான indreshkumar பாஜகவை கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்காரு. ஜெய்ப்பூர் நிகழ்ச்சியில பாஜக காங்கிரஸ் பெயர்களை குறிப்பிடாமலே indreshkumar என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஒரு கட்சிக்கு கடவுள் ராமர் மீது அதீத பக்தி, ஆனா அந்த கட்சிக்கு அகம்பாவமும் ஆணவமும் வந்துடுச்சு. இதனாலதான் அந்த கட்சிக்கு அதிக இடங்கள் தராம வெறும் இருநூத்தி நாற்பத்தோரு இடங்களோட நிறுத்திட்டாரு கடவுள் ராமர். கடவுள் ராமர் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் ராமருக்கு எதிராக முழக்கமிட்டவர்களுக்கு இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்கள் மட்டுமே கொடுத்து அவங்களையும் தடுத்து நிறுத்தியிருக்காரு கடவுள். ராமர் ஒருவரையும் கைவிட மாட்டாரு, நிச்சயமா நீதியத்தான் வழங்குவார். கடவுள் ராமர் மக்களை பாதுகாக்கிறவர், ராவணனுக்கு கூட நல்லது செய்யறாருங்கிறத நினைவுல வச்சுக்கணும். இப்படி indreshkumar தெரிவிச்சிருக்காரு. பாஜக இந்தியா கூட்டணியோட பெயர்களை indreshkumar குறிப்பிடாம மறைமுகமா விமர்சிச்சிருந்தாலும் பாஜக தலைவர்கள் கடும் கொந்தளிப்போடு இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இப்படி rss மூத்த தலைவர்கள் பாஜகவை விமர்சிக்கக்கூடிய போக்கு பாஜகவுக்கும் rss இடையே இருக்கக்கூடிய விரிசலை மேலும் அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம இரண்டு பேருக்கும் இடைப்பட்ட பிரச்சனையை மேலும் தீவிரப்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. Meenakshi Faculty of Allied Health Sciences B S c Technology courses. Apply now.